தமிழ்நாட்டுல உள்ள 8 கோடி மக்கள் உள்ள தமிழ்நாட்டுல 1 கோடி பேரோட ஜனநாயக உரிமை வந்து பறி போயிருக்கு. பறி போயிருக்குன்னா இல்ல, பறிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவங்களோட ஓட்டுரிமை வந்து காணாம போயிருக்கு. 97 லட்சம் பேரோட ஓட்டுரிமை இந்த SIR form, special intensive revision, இந்த சர்வே எல்லாம் எடுத்தாங்கல்ல, வீட்டு வீட்டுக்கு பிஎல் வந்திருப்பாங்க, நிறைய வெரிஃபை பண்ணிருப்பாங்க, ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தால கிட்டத்தட்ட 1 கோடி ஓட்டுகளை காணுமாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு ஓட்டு ஒரு நாட்டை தீர்மானிக்கும். ஆனா 1 கோடி மக்களோட ஓட்டுகளை வந்து காணாம். எதுக்காக காணா? இந்த ஓட்டுலாம் எங்க போச்சு? இந்த ஓட்டுல இவ்வளவு நாள் 2-3 ஓட்டுகளா இருந்துச்சா? இல்ல இந்த ஒரு ஓட்டே அவங்களோட ஒரு ஓட்டு பறி போயிருக்கா? ஃபர்ஸ்ட் உங்களோட ஓட்டு உங்களுக்கு இருக்கா இல்லையா? நான் தான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டேனே, எனக்கு ஓட்டு இருக்கும்பா அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். உங்களை மாதிரி பல பேர் தமிழ்நாட்டுல நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தேன், எனக்கு ஓட்டுரிமை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப ஓட்டுரிமை இல்லாம போயிருக்கு. அந்த மாதிரி எக்கச்சக்க ஓட்டுகளை வந்து தமிழ்நாட்டுல காணாம போயிருக்கு. எதனால காணாம போச்சு? ஏன் காணாம போச்சு? யார் யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கு, யார் யாருக்கெல்லாம் ஓட்டு இல்ல, இனிமே அவங்க எங்க ஓட்டு போடணும் அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல எந்த ஏரியால அளவுக்கு அதிகமான ஓட்டு வந்து காணாம போயிருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னைங்க மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 40% ஓட்டுகள். அதுவும் சென்னையில முக்கியமான ஏரியா எந்தெந்த ஏரியா தெரியுமா? Anna Nagar, Velachery, T Nagar, Thousand Lights, Virugambakkam, அதுக்கு கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல், இந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் லட்சக்கணக்கான ஓட்டுகள் காணாம போயிருக்கு. அதாவது SIR form fill பண்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எவ்வளவு ஓட்டுகள் இருந்திருக்கு அப்படின்னா 6.4 கோடி ஓட்டுகள் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறமா SIR fill பண்ணதுக்கு அப்புறம் 5.43 கோடி, அதாவது 5.43 கோடி, 97 லட்சம் ஓட்டுகளை வந்து காணாம். இதுல பல பேர் வந்து நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துறேன், எனக்கு வந்து ஓட்டு உரிமை இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துறேன், எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்றது அப்படின்னா, நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்த உடனே அப்டேட் பண்ணுவாங்க. ஃபைனலா ஒரு லிஸ்ட் வரும், லிஸ்ட் வந்து வெளியே விடுவாங்க, அதாவது எலக்ட்ரல் லிஸ்ட். அதுல வந்து நீங்க வந்து போய் செக் பண்ணி பாருங்க. உங்க ஏரியால உள்ள பிஎல்ஓ கிட்ட போய் கேளுங்க, இந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துறேன், என்னோட பேர் வந்து அப்டேட் ஆகி திரும்ப வந்துருச்சா அப்படின்றத கேட்கணும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல ஏகப்பட்ட வழிகள் இருக்கு, அதுல நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க உங்களோட ஓட்டுரிமை இருக்கா இல்லையா அப்படின்றத. ஏன்னா இதுல ஏன் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோல வந்து முக்கியமா பார்க்க போறோம். எதுக்காக இத்தனை பேரோட ஓட்டுரிமை வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட இறந்தவங்களோட லிஸ்ட் எதுலயுமே நீக்கப்படாம இத்தனை வருஷம் இருந்திருக்கு. அது மட்டுமே கிட்டத்தட்ட இறந்தவங்க லிஸ்ட் மட்டுமே எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னா 3 லட்சம் ஓட்டுகள் வந்து இறந்தவங்களோட லிஸ்ட் வந்து இருந்திருக்கு. இதை வந்து நாங்க நீக்கம் பண்ணிட்டோம். இதுல 12,000 பேர் வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு திரும்ப வந்து ஃபார்ம் வந்து ஒழுங்கா கொடுக்கல. இது மாதிரி ஒரு 12,000 லிஸ்ட் வந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா சில பேர் வந்து சென்னையில இருந்து பெங்களூர் வந்து வேலை கிடைச்சு சொல்லி ஷிஃப்ட் ஆகி இருப்பாங்க. அவங்களோட ஓட்டுரிமை வந்து நிறைய பேருக்கு. அது மட்டும் இல்லாம சில பேரு வில்லேஜ் சைட்ல இருந்து, அதாவது நம்மள மாதிரி நான் வந்து இப்ப ராமநாதபுரத்துல இருந்து இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாதிரி பல மாவட்டங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னை நோக்கி வேலை கிடைக்கிறதுக்காக குடும்பத்தோட ஷிஃப்ட் ஆகி போவோம். இந்த மாதிரி ஷிஃப்ட் ஆகி போனவங்களோட ஓட்டுகள் வந்து நிறைய பேர் நீக்கமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், அதாவது நிறைய பெண்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட சொந்த ஊர்ல இருந்திருப்பாங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வேற ஊர் ஷிஃப்ட் ஆவாங்க. இந்த மாதிரி போனவங்களோட ஓட்டு லிஸ்ட் நிறைய பேர் மிஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீக்கம் பண்ணது மட்டுமே கிட்டத்தட்ட 97 லட்சம் பேர். இதனால மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா? அதாவது நம்ம கவர்மெண்ட் எப்படி வேலை பார்ப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளுடைய அரசாங்கம் கண்டிப்பா இந்த 97 லட்சம் பேர்ல ஒரு நபராவது கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நம்மளோட பேர் ஒழுங்காவே லிஸ்ட் எடுக்கல. நிறைய ஏரியாக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களோட ஏரியாவுக்கு பிஎல்ஓவே வரல, நாங்க எப்படி ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கறது, நாங்க நகராட்சியில போய் கேட்டா அங்க வந்து நாங்க ஃபில் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த SIR form fill பண்றது இது ஒரு நல்ல விஷயம் தான். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து கொண்டு வந்ததுனால நிறைய ஓட்டுகள், அதாவது போலியான ஓட்டுகள் நிறைய வந்து நீக்கம் அடையும். நிறைய பேருக்கு 2 ஓட்டு இருக்கு, 3 ஓட்டு இருக்கு, நான் இப்பதான் அங்க ஓட்டு போட்டு இன்னொரு ஓட்டு இங்க போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாலாம் சுத்திட்டு வந்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப ஓட்டுரிமை வந்து புடிங்கிட்டாங்க நம்ம அரசாங்கம். இந்த மாதிரி அங்க ஒரு ஓட்டு இருக்கு, இங்க ஒரு ஓட்டு இருக்குன்றதெல்லாம் ஓகே ரிமூவ் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு அவங்களோட ஒரு ஓட்டே காணாம போயிருக்குங்க. இந்த மாதிரி நம்மளோட அரசாங்கம் வந்து ஒழுங்கா வந்து இந்த விஷயத்துல வேலை பார்க்கல, கவனக்குறைபாடா வேலை பார்த்துட்டாங்க. இதனால ஒரு ஓட்டு உள்ளவங்களுக்கே நிறைய போட்டு அவங்களோட ஓட்டு வந்து பறி போயிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இந்த SIR form கொண்டு வந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட். இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல உள்ள இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய DMK கூட நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்குகள் வந்து போலி வாக்குகள் வந்து இருந்திருக்கு, அதுவே நீக்கமடையும் அப்படின்ற மாதிரி. சோ இந்த மாதிரி எல்லா ஏரியாக்களுமே இருக்கு. சில பேர் 2 ஓட்டு 3 ஓட்டு வச்சு கள்ள ஓட்டுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க, போலியா ஓட்டுகள் வந்து நேரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் தான். ஆனா நம்ம கவர்மெண்ட் இதுல ஒழுங்கா நான் வேலை பார்க்கலையோ அப்படின்றது என்னோட கருத்து. ஏன்னா நிறைய ஏரியாக்கள்ல பிஎல்ஓக்கள் வரல. அப்படியே அவங்க ஃபார்மை கரெக்டா ஃபில் பண்ணி பிஎல்ஓ கிட்ட கொடுத்தாலும் அந்த ஃபார்ம் வந்து ஒழுங்கா நகராட்சியிலேயோ அந்த அதாவது அந்த பிஎல்ஓக்கள் கொண்டு போய் அந்த ஃபார்ம் வந்து ஒழுங்கா சிஸ்டம்ல அப்டேட் பண்ணல அப்படின்ற மாதிரி இஷ்யூ நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ பிஎல்ஓ வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு டைம் தான் வர்றாங்க. அந்த வீட்டுல அவங்க வேலையாவோ இல்ல வேற ஒரு விஷயமாவோ வெளியே போயிட்டாங்க அப்படின்னு அந்த வீடு பூட்டி கிடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கே வர்றதில்ல. அவங்களோட ஓட்டுரிமை அவ்வளவுதான். ஓட்டுரிமை பறி போறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. ஜனநாயக உரிமை பறிக்கப்படுறதுக்கு சமம். ஒருத்தவனோட உரிமையே எதுல இருக்கு, நான் இந்தியன் அப்படின்னு சொல்ற உரிமை எதுல இருக்கு அப்படின்னா அவனோட ஓட்டுரிமையில தான். அந்த ஓட்டுரிமையே இப்ப பறி போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரோட ஓட்டுரிமை. கண்டிப்பா இதுல எக்கச்சக்க பேரு நல்லவங்களும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் நிறைய கட்சிகள் வந்து இப்ப வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, ஒழுங்கா நீங்க வந்து வேலை பார்க்கல. ஆக்சுவலா இது கொண்டு வந்ததே இப்ப எலெக்ஷன் வந்து கிட்ட வரப்போகுது. 2026ல நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யாரு அப்படின்றதுக்கு ஓட்டு வந்து சிஎம் எலெக்ஷன் வந்து ஓட்டு போட போறோம்.
இவ்வளவு தேர்தலை பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் நாங்க கொஞ்ச காலத்திலேயே சரி பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வாண்டடா இறங்குனாங்க. இப்படி வாண்டடா இறங்குனதுனால இப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள், குளறுபடிகள், நிறைய பேரோட ஓட்டுரிமை வந்திருக்கு. ஏன் நான் இப்பவும் அடிச்சு சொல்றேன், தமிழ்நாட்டுல இன்னுமே 2 ஓட்டு 3 ஓட்டு வச்சு சுத்திக்கிட்டு தெரிகிற நபர்கள் இருப்பாங்க. இந்த SIR form spill பண்ணதுக்கு அப்புறம் கூட, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நீங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறமுமே கூட தமிழ்நாட்டுல எக்கச்சக்க பேர் 2 ஓட்டு 3 ஓட்டு கள்ள ஓட்டு எல்லா ஓட்டும் போடாங்க செய்வாங்க. ஏன்னா இது நடந்துகிட்டு தான் இருக்கு, இது நடக்கவும் செய்யும், இதை வந்து அழிக்கவே முடியாது. இதனால இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வந்ததுனால ஏகப்பட்ட, அதாவது படிக்க தெரியாதவங்க, அதாவது ஃபார்ம்ல வந்து சின்னதா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலே போதும், அது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இதை நாங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விதிமுறைகளை வந்து இந்த SIR ஃபார்முக்குள்ள உள்ள வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுல படிக்க தெரியாதவங்க, எழுத தெரியாதவங்க, அவங்களாம் அந்த ஃபார்ம் வந்து எப்படி எழுதி கொடுப்பாங்க? அந்த பிஎல்ஓவும் அவங்களுக்கு என்ன பூத் லெவல் ஏஜென்ட்டுமே வந்து அவங்களுக்கு வந்து ஒழுங்கா வந்து ஃபில் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர். ஒரு நாள்ல நீங்க இத்தனை வீடு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணும், இத்தனை ஃபார்ம் வந்து நீங்க ஃபில் பண்ணணும் அப்படின்னா அவங்களும் எப்படி வேலை பார்ப்பாங்க? கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ரெஷரை, அதாவது இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்க வீட்டுல எத்தனை மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சாதாரண கணக்கெடுப்பு கிடையாது. ஒருத்தனோட ஓட்டுரிமை, அந்த ஓட்டுரிமையை வச்சுதான் இந்த நாட்டையே ஆள போறது யாரு அப்படின்றத நம்ம டிசைட் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்த சர்வசாதாரணம் நாங்க ஒரு மாசம் டைம் கொடுப்போம், 2 மாசம் டைம் கொடுப்போம், அந்த டயத்துக்குள்ள வேலை பாக்குறவங்க நீங்க எப்படியாவது ஒரு நாளைக்கு இத்தனை வீடு போகணும், இத்தனை கிராமங்களை முடிக்கணும், இவ்வளவு வேற ஃபில் பண்ணணும் அப்படின்னா அவங்களும் ஒழுங்கா வேலை பார்க்க முடியாது. சில பேர் ஒர்க் ப்ரெஷர்ல அவங்களுக்கும் வேலை இருக்கும், வீட்டுல உள்ளவங்களுக்கும். அவங்க வெளியில வேற ஏதாவது ஒரு வேலையா போயிருப்பாங்க, அவங்களும் வீட்டுல அதாவது வரக்கூடிய பிஎல்ஓக்களுக்கு ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்காதனால இன்னுமே நிறைய பேரோட ஓட்டுரிமை பறி போயிருக்கு அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட ஓட்டுரிமை உங்களுக்கு, அதாவது நீங்க வீடியோவை தமிழ்நாட்டுல இந்தியால எங்க இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். உங்க வீட்டுக்கு பிஎல்ஓ வந்தாங்களா? கரெக்டா ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்களா? சரி, அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலனாலுமே கூட நீங்க ஒழுங்கா ஃபில் பண்ணி கொடுத்தீங்களா அப்படின்ற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா உங்களோட ஓட்டு இப்ப இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். நான் தான் Theeran. அது மட்டும் இல்லாம மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கீழே உள்ள பெல் ஐக்கானை தட்டி வைங்க. அப்படின்னா தான் நான் போற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Tata bye, see you.